السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களையும் தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறான்.
குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் ஒரு நாள் மரணத்தை அடைந்தே தீர வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஜலாலு எதை படைத்தாலும் அந்த ஆரம்பம் என்று ஒன்றிருந்தால் முடிவு என்று வைத்திருக்கிறார். ஆரம்பமும் முடிவும் இல்லாதவன் அல்லாஹ் மட்டும்தான். மீதி எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் என்றிருந்தால், பிறப்பு என்றிருந்தால் இறப்பு என்பது நிச்சயமாகிவிட்டது. இந்த பிறப்பும் இறப்பும் நிச்சயமாகிவிட்டது. அது எப்பொழுது நடக்கும் என்பதும் அவன் கையிலே தான் வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லுவான், ஒரு மனிதன் எப்பொழுதும் மரணமாவான் என்பது அவனுடைய ஞானத்தில் உள்ளதே தவிர நம் ஞானத்தில் இல்லை இல்லை என்பதை அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்படி இருக்கும் பொழுது உலகத்தில் பிறக்கக்கூடிய எல்லா மனிதனும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். சில மரணங்கள் மனிதனுடைய மனதை வருடச் செய்து விடுகிறது. காரணம் என்னென்று சொன்னால், சிறு வயதிலேயே மரணம் என்பது யாராலும் ஜீரணிக்க முடியாதுதான். தந்தை இருக்கிறார், மகன் இருக்கிறார், பேரன் இருக்கிறார் என்று சொன்னால், தந்தை மரணத்திற்கு பிறகு மகன் மரணித்தால் கொஞ்சம் கவலை இருக்கார். மகனுடைய மரணத்திற்கு பிறகு பேரன் மறந்தால் மௌத்தாகிவிட்டால் கவலை இருக்கார். தந்தை இருக்கிற பொழுது பேரன் மௌத்தாகிவிட்டால், அல்லது தந்தை இருக்கிற பொழுது மகன் மௌத்தாகிவிட்டால் கொஞ்சம் கவலைகள் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் அது நம் கையில் இல்லை என்பதை மட்டும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரு சனப்பொழுது முற்படுத்தவும் படாது பிற்படுத்தவும் படாது என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனை நமக்கு திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், மரணம் எப்பொழுது நமக்கு நிச்சயம் என்று நாம் விளங்கி விட்டோமோ அந்த மரணத்திற்கான உண்டான அமல்களை நாம் அதிகமாக செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு அதிகம் வர வேண்டும். அதிலும் சமீப காலமாக மரணங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சிறுவயது மரணம் என்பது என்கிற பொழுதுதான் நமக்கு கவலையும் ஏற்படுகிறது. கர்நாடகா மாவட்டம் என்று நினைக்கிறேன், மாநிலத்தில் இந்த கர்நாடகா மாநிலத்தில் நேற்று மட்டும் கிட்டத்தட்ட 18 இளைஞர்கள் ஹார்ட் அட்டாக்கால மூத்தாயிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் போன மாசத்தில் மட்டும் கிட்டத்தட்ட அந்த கர்நாடகாவில் 100 பேர் ஹார்ட் அட்டாக்ல மூத்தா போயிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு மருத்துவர் சொல்கிறார்கள், கொரோனா ஊசி யாரெல்லாம் போட்டார்களோ அவர்கள் தங்களுடைய உடல்களை நீங்கள் செக்கப் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்றைக்கு அரசாங்கமே அறிவித்திருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு பதபதைப்பு வருகிறது, நம்மெல்லாம் போட்டுட்டோமே அப்படின்னு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வின் நாட்டம் அப்படித்தான் இருந்தது என்று சொன்னால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, மரணங்கள் சில கட்டங்களில் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி வந்தாலும் கூட சில அரசாங்கத்தினுடைய தவறான போக்கும் சில அதிகாரியுடைய தவறான போக்கும் சில மரணங்களுக்கு காரணமாக விடுகிறது என்கிற பொழுது நாம் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான முஃமின்களை, அப்படி பார்க்கிற பொழுது உலகத்தில் பிறந்தவர்கள் எல்லோரும் வாழ வேண்டும் ஆசைப்படுகிறோம். வாழ வேண்டும் ஆசைப்படுவது தவறல்ல, அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறலாம். அதே நேரத்தில் என்னதான் ஆசைப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய அஜல் வந்துவிட்டால் நான் அந்த அஜலை யாரும் தள்ளி போட முடியாது என்பதை நமக்கு பல நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். படைத்தவனுடைய முதுகு தண்டை தடவிய பொழுது உலகம் தோன்றிலிருந்து உலகம் அழிகின்ற வரைக்கும் எத்தனை பேர்கள் பிறப்பார்களோ அத்தனை பிச்சரங்களும் வருகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். வந்த பிச்சரங்களில் ஒரு அழகான ஒரு உருவம் தெரிகிறது. அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, அல்லாஹ் இவர் யாரு அப்படின்னு உடனே அல்லாஹ் சொன்னதுல உன் புள்ள குட்டி தான்ப்பா அப்படின்னா. அப்படியா, அப்படின்னா இவர் பேர் என்ன அப்படின்னா அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. இவங்க பேர் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்ன உடனே அவங்களுக்கு ஆயுஷ் எவ்வளவு கொடுத்துருக்கிற அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்க, அப்போ அல்லாஹ் சொன்னா அவருக்கு 60 வயசு கொடுத்துருக்கிறேன். அப்ப எனக்கு எவ்வளவு வயசு கொடுத்துருக்கிற? 1000 வயசு கொடுத்துருக்கிறேன். அழகான ஒரு பிள்ளைக்கு வெறும் 60 வயசு கொடுத்துருக்கிறியா அப்படின்னா ஒரு 40 வயசு எக்ஸ்ட்ரா போட்டு கூட அப்படின்னு யாரு கேட்டா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்காக ரெக்கமெண்ட் பண்றாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், என்னுடைய கல்லா கதிர் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், வேணா உன் வயசுல இருந்து கொடுக்குறாங்க கொடுத்துக்கோ அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தன்மை 1000 வயசு இருக்குதே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு 40 வயசு கொடுத்துட்றேன் அப்படின்னு நினைச்சாரு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்துட்டாங்க. நேரம் வருகிறது. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பிடிக்கும் பொழுது ஆதம் கேட்டாங்க, எனக்கு தான் 1000 வயசு கொடுத்துருக்கையா, 40 வருஷத்துக்கு முன்னாலே சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு இஸ்ராயல்கிட்ட வாக்குவாதம் பண்ணாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, நான் 1000 வயசு கொடுத்தேன், ஒரு புள்ள அழகான புள்ள தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தேன், பார்த்துட்டு என் வயசுக்கு 40 வயசு கொடுக்க சொன்னியா இல்லையா, உன் வயசு 40 முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அப்படி இஸ்ராயல் அழைத்து கொண்டார்கள் என்கிற ஒரு நிகழ்வு வருகிறது. இதுக்கு மேல என்னன்னா அல்லாஹ் கிருபை காமிச்சு அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 100 வயசும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 1000 வயசும் கொடுத்தான் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கு. எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, அல்லாஹ் ஜல்ல கருணையாளருக்கெல்லாம் கருணையாளன். இங்க 40 வயசு கொடுத்தாலும் கூட அல்லாஹ் போனா போதும் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 1000 வயசு வரைக்கும் வாழ வச்சான் அப்படிங்கிறது ஒரு நிகழ்வுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, 940 906 வருஷம் வாழ்ந்துட்டு உயிரை வாங்கும்போது கேட்கிறாங்க, 40 வருஷம் இருக்குதே என்ன முந்தி வந்துட்டேன்னு கேட்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வாழணும்னு ஆசை மனிதனுக்கு இருக்க வேண்டியது. ஆனால் அஜல் வந்து விட்டால் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சொல்ல போனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட ஹலீலா இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னுடைய மரணத்துக்கு முன்னால மரணத்துக்கு அறிகுறி எனக்கு சொல்லி காமிச்சு அப்படின்னாங்க. அது போன்று காலங்கள் கடந்தது. இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் மௌத்து நேரத்தில் வந்தாங்க. உயிரை வாங்க வரணும்னு இப்ராஹிம் கேட்டாங்க, என்னப்பா அறிகுறி அல்லாட காமிச்சோடனே ஒரு அறிகுறி காமிக்காம திடீர்னு வந்து நிக்கிறீங்களே அப்படின்னு உடனே அல்லாஹ் சொன்னா, அறிகுறி காமிக்கலையா? கருப்பு முடியெல்லாம் வெள்ளையா போச்சா இல்லையா? அறிகுறி தானே. நல்ல நிமிர்ந்து நடந்தாலும் கூடு முதிர்ச்சா இல்லையா? தோல்லாம் சுருங்கிருச்சா இல்லையா? இதெல்லாம் மௌத்து அறிகுறி தானே. நான் அறிகுறி காமிச்சிட்டு தானே அனுப்பி விட்டுருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். இப்ப நம்ம என்ன விளங்கணும்? வெள்ளத்தாடி வச்சவங்க டை அடிச்சுட்டு கூடாது. என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மௌத்து நெருங்கிருச்சு, மௌத்து காலங்கள் நெருங்கிருச்சு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதுக்குள்ள தயாரிப்பை ஏற்படுத்திக் கொள்ள நினைக்கிறோமே தவிர, நாம வெள்ளைக்குள்ள கருப்பு அடிச்சுக்கிட்டு இன்னும் மைனரா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. அப்படி நினைக்கிறதா என்ன ஆகும்னா, மறுமைக்கு நன்மை சேர்க்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சொன்ன உடனே இப்ராஹிம் சொன்னாங்களா இஸ்ராயல்கிட்ட, ஒரு நண்பன் ஒரு நண்பனை மூத்தாக்க ஆசைப்படுவானா? எப்படிங்க? ஒரு நண்பன் ஒரு நண்பனை மூத்தாக்க ஆசைப்படுவானா? அல்லாஹ் என்ன நண்பங்கிறானே, என்ன போய் மூத்தாக்க சொல்லியிருக்கான் அப்படின்னு இஸ்ராயல் தான் போயிட்டான். யா அல்லாஹ், போன ஒரு டயலாக் அடிக்கிறார். என்ன டயலாக்? ஒரு நண்பன் நண்பனை மூத்தாக்குவானான்னு கேட்கிறாரு. என்ன சொல்றதுன்னு அல்லாஹ் சொன்னானா, ஒரு நண்பன் கூப்பிட்டு இன்னொரு நண்பன் வராம இருப்பானா அப்படின்னு அல்லாஹ் சொன்னானா. அப்பதான் இப்ராஹிம் நினைச்சாங்க, ஆஹா இந்த விவகாரம் முடிஞ்சு போச்சு, கூட்டிட்டு போ அப்படின்ட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உயிர் வாங்கப்பட்டுச்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹதீஸ் வரலாற்றுல வருது. எதுக்கு சொல்ற அப்படின்னா, அது எவ்வளவு பெரிய நபிமார்களாக இருந்தாலும் அது சாலிகங்களாக இருந்தாலும் நேரம் வந்துருச்சுன்னா அது கொஞ்சம் கூட முற்படுத்தப்படாது, பிற்படுத்தப்படாது. இது நல்லோருக்கும் அப்படித்தான், தீயவர்களுக்கும் அப்படித்தான். ஏன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் அவர்கள் படைக்கப்படாவிட்டால் உலகமே படைக்கப்பட்டிருக்காது. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு மெம்பர்ல நின்று சொல்றாங்க, அல்லாஹ் ஒரு அடியானுக்கு இஷ்டம் கொடுக்கிறான், அவர் விரும்பினால் நிரந்தரமாக அந்த உலகத்தில் வாழ்ந்து கொள்ளலாம், அவர் விரும்பினால் அல்லாஹ் வந்து கொள்ளலாம் என்று சொல்லி இறைவன் ஒரு அடியானுக்கு இஷ்டம் கொடுக்கிறான், அந்த அடியானோ தன் இறைவன் பக்கம் போவதற்கு விரும்புகிறான் என்று சொல்லி ஸல்லல்லாஹு மெம்பர்ல இருந்து துவா சொல்றாங்க. கீழே அபூபக்கர் நாயகம் ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியல. ரசூலுல்லாஹ் ஒரு மனுஷனை பத்தி சொல்றாங்க, அபூபக்கர் எப்படி அழுகிறார், தேம்பி தேம்பி அழுகிறாங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டாங்க, ஏன் அழுகிறீங்க? அந்த மனிதர் யாரும் இல்லை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னை பத்தி சொல்றாங்க. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவளுக்கு இஷ்டம் கொடுக்கிறான், நினைத்தால் விரும்பினால் நிரந்தரமாக வாழ்ந்து கொள்ளலாம், அவர் விரும்பினால் ரப்போடு வந்து சேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு அந்த அடியான் ரப்போடு சேர்வதற்கு ஆசைப்படுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னை பற்றி சொல்கிறார்கள் என்று சொல்லி அபூபக்கர் நாயகம் அழுதார்கள். ரசூலுல்லாஹ்க்கு எத்தனை வயசு கொடுக்கப்படுச்சுங்க? வெறும் 63 வயசுல மூத்தா போயிட்டாங்கன்னா நம்மெல்லாம் ஏமாத்திரம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எந்த நபியை படைக்காட்டா நீங்கள் நானும் படைக்கப்பட்டிருக்குமோ, படைக்க மாட்டிருக்க மாட்டோமோ, அந்த நபிக்கே வெறும் 63 வயசு தான் அப்படின்னா நமக்கு 63 தாண்டதெல்லாம் பெரிய கிஃப்ட், பெரிய கிஃப்ட். ஆனா சின்ன வயசுல மௌத்தா போனா அந்த குடும்பத்தாருக்கு ஒரு பெரிய இழப்பு தான். அதே அல்லாஹ் சொல்றான்ல, நம்ம வந்து வலனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வத்தமராத். நாம சிலருக்கு பயத்தை கொண்டு, சிலருக்கு பொருளாதாரத்தை எடுப்பதை கொண்டு, அவர்களிலிருந்து உயிரை எடுப்பதை கொண்டு நம்ம நினைச்சோம் அவங்களுக்கு சோதிப்போம். அந்த சோதனை நினைச்சோம் நாம தாங்கிக்கணும். நாம நினைக்கூடாது. நம்ம கபசால மூணு நண்பர் சொன்னாரு, அது ஒரு நல்ல டாக்டர் பார்த்திருந்தா இந்த பையன் பொழைச்சிருப்பார் அப்படின்னு சொன்னாரு. அல்லாஹ் எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரி, அஜல் வந்துருச்சு வச்சுங்களேன், அப்போலோக்கு போனாலும் இஸ்ராயல் வருவாரு. அப்புறம் வேற எங்க எவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் போனாலும் இஸ்ராயல் வந்துருவார். அதனால நம்ம பேசிக்கலாம், நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா, நல்லா பார்த்திருந்தா, உடம்ப கவனிச்சிருந்தா இன்னும் ஒரு 5 வயசு தள்ளி போட்டிருக்கலாமே, 10 வயசு தள்ளி போட்டிருக்கலாமே அப்படின்னு பேசி செஞ்சுக்கலாம். மனசுக்கு வந்து நம்ம ஒரு நிம்மதியை தேடிக்கலாமே தவிர, ஆனால் அப்படி போனாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் வந்து நினைச்ச முடியாது, யாரும் தப்பிக்க முடியாது. அதே நேரத்தில் சில பேர் பேசிக்குவாங்க, சின்ன வயசுல மூத்தா போயிட்டாங்க, புள்ள குட்டிலாம் என்ன செய்யுமோ. நல்லா விளங்கிக்குங்க, யாரை நம்பி அல்லாஹ் யாரை படைக்கல முதல்ல அதை விளங்கிக்கணும். அல்லாஹ் வந்து ஆலமே அஸ்பாப், காரண உலகம். கணவன் இருந்தா சம்பாதிச்சு போடுவாரு, மனைவி பிள்ளையும் சாப்பிடுவாங்க. கணவன் இல்லாம சாப்பிடவே இல்லை, சித்தா போயிட்டாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா உலகத்துல மோடி இருந்ததுனால பிரிக்கிற பொழுது மனசு வலிக்கிறதே தவிர யாரை நம்பி அல்லாஹ் யாரையும் படைக்கவில்லை. ஏன்னா நம்ம யாரை பெருசா நம்பிட்டு இருக்கிறோமோ, ஆனா அவர் மூத்தா போயிட்டாருன்னா அவர் இருந்ததை விட சிறந்த வாழ்க்கை வாழ்றவங்க எத்தனை பேரை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால அவரு போயிட்டாரு, புள்ள குட்டி என்ன செய்ய போகுது, மனைவி மக்கள் என்ன செய்ய போகுது, நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை. நாம நாம இருந்துட்டா, நாம மூமினா இருந்துட்டா, அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சுட்டா, கதவை பூட்டி உட்கார்ந்து இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான், சோத்தை கொடுத்து விடுவான், காசை கொடுத்து விடுவான். ஆனா நாம நாமளா இல்லைன்னு வச்சுங்களேன், அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லைன்னா அல்லாஹ் கைவிட்டுருவான். அதனால நம்ம எதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னும் சொல்ல போனா மௌத்தா போனவருக்கு சந்தோஷம், நமக்கு கவலை. ஏன் நம்ம கூட இருந்தவர் படுத்தவரை நீங்க நம்ம கூட படுக்கல, பேசுறவரை நம்ம கூட பேசல, நம்மோடு சாப்பிட்டு நம்ம சாப்பிட ஆள் இல்லை, நமக்கு வருத்தம் இருக்கலாம். ஆனா போனார் பார்த்தீங்களா, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா ஒரு வாடகை வீட்டில இருந்து ஒரு சொந்த வீட்டுக்கு போனா என்ன மகிழ்ச்சி நமக்கு இருக்குமோ அதை விட பன்மடங்கு மகிழ்ச்சி. ஏன்னா இந்த துன்யா அழிகிற துன்யா, என்னைக்கா இருந்தாலும் நோய் நொடியில ஆக்சிடென்ட்ல எப்படியோ ஒரு மௌத்து வரப்போகுது. ஆனா மௌத்தாயிட்டோம் அப்படின்னா எங்க போக போறோம்? நிரந்தர உலகம். மூமினா சொர்க்கத்துக்கு போக போறேன், காபிரா இருந்தா நரகத்துக்கு போக போறேன். அப்போ ஒரு மூமின் சிறு வயதில் மௌத்தானாலும் சரி, பெரிய வயதில் மௌத்தானாலும் சரி, நமக்கு அடுத்த ஒரு வாழ்க்கை, இன்னொரு ஒரு உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்துக்கு போக போறோமே தவிர நமக்கு அழிவு என்பது கிடையாது. நம்ம பார்வைக்கு வேணா மனுஷன் மௌத்தா போறான் அழிவு நினைச்சுக்கலாம், ஆனா நமக்கு அழிவு கிடையாது. ஏன்னா அழியாத சொர்க்கத்திற்காக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறார். அப்ப அழியாத சொர்க்கத்தை அடைவதற்கு இந்த அழிகிற துன்யாவில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை மட்டும் கொஞ்சம் யோசித்து நடந்தோம் என்று சொன்னால், மரணம் எந்த நேரத்தில் நிகழ்ந்தாலும் நல்ல மூமின்களை பொறுத்த வரைக்கும் கவலை இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மரணித்த அத்தனை மூமின்களுக்கும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை வழங்குவதோடு அவர்கள் இறந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவன் புறத்திலிருந்து எல்லா வித உதவிகளையும் அல்லாஹ் வாரி வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.